அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவில் மிக மிக அற்புதமான ஒரு விஷயத்தை தான் நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்க போகிறேன். அதனால் பதிவை கடைசி வரைக்கும் யாருமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் இந்த ஒரு பதிவு உங்களுக்கு பயன்படக்கூடும். நம்ம எல்லாருக்குமே நிறைய ஆசைகள் இருக்கும். ஆசை இல்லாத மனிதர்களே இருக்க முடியாது அப்படின்னு சொல்லலாம். ஆண்கள் பெண்கள் எந்த வயதை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, அந்தந்த வயதுக்காரர்களுக்கு அவர்களுக்கு உரிய ஆசை நிச்சயமாக இருக்கும். ரொம்ப நாளாக எனக்கு ஆசை, அந்த ஆசை வந்து நிறைவேறவே மாட்டேங்குது அப்படின்னு சில பேர் வந்து பூஜை புனஸ்காரங்கள் செய்வாங்க. அதாவது தெய்வ பக்தி நிறைய இருக்கிறவங்க அதற்கான வழிமுறைகளில் அவங்க ஈடுபாடு காமிப்பாங்க, பொறுமையாக நம்பிக்கையோடு இருப்பாங்க. அவர்களுடைய நம்பிக்கையும் என்றாவது ஒரு நாள் கைகூடும். சில பேருக்கு கடவுள் பக்தி அப்படிங்கிறது இருந்தாலும் மெனக்கெட்டு அந்த பூஜைக்கான விஷயங்கள் எல்லாம் செய்ய மாட்டாங்க. ஏன்னா அது சுத்தபத்தமாக இருக்கணும், அசைவம் சாப்பிடக்கூடாது, அதை மாதிரி பூஜை ரூம்லாம் நம்ம சுத்தம் பண்ணி விளக்கெல்லாம் ஏற்றி அதற்கான மந்திரங்கள்லாம் சொல்லி அதற்கான ஒரு சின்ன பூஜைகள் செய்யணும். பட் இருந்தாலும் என்னால் அதெல்லாம் அவ்வளோ பண்ண முடியாது அப்படிங்கிறவங்க இந்த angel words, angel numbers, ஸ்விட்ச் வேர்ட்ஸு இதெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணி பார்ப்பாங்க. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது அதை போல ஒரு சக்தி வாய்ந்த ஏஞ்சல் நம்பரை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா ஏஞ்சல் நம்பர்ஸ் வந்து நிரூபிக்கப்பட்ட வெற்றி முறைகளுள் ஒன்று. நம்பிக்கை இருக்கிறவங்க தொடர்ந்து நம்பிக்கையோடு அந்த ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது நிச்சயமாக ஒரு நாள் இல்லை ஒரு நாள் ஒரு நாள் அதற்கான பலன் அப்படிங்கிறது கிடைக்கும். நம்ம ஏதாவது ஒரு விஷயத்தை ஆரம்பிச்சா அதை வந்து நீங்க ஒரு மண்டலம் ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவோம். அதாவது நாற்பத்தெட்டு நாட்கள். அப்படி இல்லை அப்படின்னா இருபத்தோரு நாட்கள் அப்படின்னு சொல்லுவோம். ஏன் எல்லாரும் அந்த இருபத்தோரு நாட்கள்ல வந்து கணக்கா இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பழக்கம், நீங்க ஒரு புதுசா ஒரு பழக்கம் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அதை எப்படியாவது இருபத்தோரு நாள் கஷ்டப்பட்டு நீங்க செஞ்சிட்டீங்கன்னா இருபத்தி ரெண்டாவது நாள் அதை வந்து நீங்க ஞாபகப்படுத்த வேணாம். ஆட்டோமேட்டிக்கா உங்களுடைய மைண்ட் வந்து அதுக்கு செட் ஆயிடும். யாரும் சொல்லாட்டினா கூட அந்த நேரத்துல அந்த வேலையை செய்யணும் அப்படிங்கிறதுக்கு அது டியூன் ஆகிடும். ஸோ இருபத்தோரு நாள் நீங்க ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது, ஒரு குறிக்கோளை நோக்கி ஒரு ஆசையை முன்வைத்து ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது உங்களுடைய மைண்டு வந்து ஆட்டோமேட்டிக்காக டியூன் ஆயிடும். ஓ, இந்த விஷயம் நமக்கு நடக்க போகுது, நம்ம ஆசை நிறைவேற போகுது. எடுத்துக்காட்டாக ஒரு ஃபோர் வீலர் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, அல்லது ஒரு வீடு கட்டணும்னு நினைக்கிறீங்க, அல்லது வெளிநாட்டு ட்ரிப்பு போகணும்னு நினைக்கிறீங்க, அல்லது எதுவுமே இல்லையா ஒரு மனதுக்கு பிடிச்ச ஒரு வேலை, மனதிற்கு பிடித்த ஒரு பெண்ணையோ ஆணையோ திருமணம் செய்யணும்னு நினைக்கிறீங்க. உங்களுடைய ஆசை எது வேணாலும் இருக்கலாம். ஆனா ஒரு நேரத்துல ஒரு விருப்பத்தை மட்டும்தான் நீங்க முன்வைக்கணும்.
நீங்கள் இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்கும் பொழுது உங்களுடைய ஃபைனல் ரிசல்ட் என்னவா இருக்குமோ அதை மட்டும் நீங்கள் கேளுங்க. இப்போ திருமணம்னா அந்த பெண்ணோட திருமணம் நடக்கிற மாதிரி, இல்லை அந்த ஆணோட திருமணம் நடக்கிற மாதிரி, அதுக்கு முன்னாடி நிறைய ஸ்டெப்ஸ் இருக்கும். அதை பற்றிலாம் நீங்கள் கவலைப்படவே கூடாது. இப்போ வந்து உங் அவங்க வீட்டிலேருந்து உங்கள் வீட்டுக்கு வந்து சம் பொண்ணு கேட்குறாங்க, அல்லது பையன் அந்த மேரேஜ் ப்ரப்போசல் வைக்கிறாங்க, அல்லது அங்கேருந்து ஃபோன் கால் வருது, இதை பற்றியெல்லாம் நீங்கள் சிந்திக்கக்கூடாது. ஒன்றே ஒன்று, அந்த லாஸ்ட்டாக வந்து நடக்கக்கூடிய கல்யாணம், அந்த திருமணம், அதை மட்டும்தான் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணணும். அதே போல் ஒரு வேலை கிடைக்குது அப்படின்னா அந்த வேலைக்கு நீங்கள் போகிறீங்க, அதை மட்டும்தான் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணணுமே தவிர அந்த இன்டர்வியூ போய் அட்டன் பண்ணுறது இதை பற்றியெல்லாம் நீங்கள் வந்து எந்த குழப்பமும் கொள்ள தேவையில்லை. ஃபைனலாக எனக்கு இது வேணும் அப்படிங்கிறத கிளியர் கட்டாக நீங்கள் இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட சொல்லும் பொழுது அதற்கான வேலைகளை அதுவே செய்ய ஆரம்பிக்கும். நீங்கள் நடுவில் உள்ளார புகுந்து எனக்கு வந்து இன்டர்வியூ போய் அட்டன் பண்ணுற மாதிரி அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நீங்கள் செய்யும் பொழுது பிரபஞ்சம் கொஞ்சம் குழப்பம் அடைஞ்சிடும். உங்களுக்கு எது வேணும் அப்படிங்கிறதுல ஒரு தெளிவு இருக்காது. ஸோ உங்களுக்கு ஆசை எந்த ஆசையாக இருந்தாலும் அது கடைசியாக என்ன உங்களுக்கு ரிசல்ட்டு, அந்த எண்டு ரிசல்ட் என்ன, அதை மட்டும் நீங்கள் காட்சிப்படுத்தி பாருங்க. அதை மட்டும் நீங்கள் இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட கேளுங்க. அதை செஞ்சிங்கனாலே போதும். இப்போ வீடு கட்டணும் அப்படின்னா அந்த வீடுல கிரகப்பிரவேசம் நடக்குது, நீங்கள் அந்த வீட்டில் இருக்கிறீங்க. அதுக்கு முன்னாடி லோன் வாங்குறது, யார் பில்டருன்னு கேட்கறது, பிளான் போடுறது, இதை பற்றிலாம் நீங்கள் கவலையே படாதீங்க. அதுக்கு தேவையான ஒவ்வொரு ஸ்டெப்பையும் பிரபஞ்சமே எப்போ எடுத்து வைக்கணும்னு அதற்கு தெரியும். அது வந்து அதை செய்யும். நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். முன்னாடி இருக்கக்கூடிய நிறைய ஸ்டெப்ஸை நினச்சி நீங்கள் குழப்பப்படாதீங்க. ஃபைனலாக என்ன வேணுமோ அதில் மட்டும் நீங்கள் குறியாக இருங்கள், அதுவே வந்து போதுமானது. சரி, இப்போ நம்ம எதை எந்த எண்களை பயன்படுத்த போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன் ஒன் செவன் சிக்ஸ். இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த எண் ஒன் ஒன் செவன் சிக்ஸ், இந்த எண்கள் விஷ் ஃபுல்ஃபில்மெண்ட் ஏஞ்சல் நம்பர், உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றி வைக்கக்கூடிய ஏஞ்சல் எண்கள் இந்த ஒன் ஒன் செவன் சிக்ஸ் அப்படிங்கிறத. இதை வந்து அந்த இருபத்தோரு நாட்கள் நீங்கள் பல வகையிலும் பயன்படுத்தலாம். ஒரு வகையை பின்பற்றுவதை காட்டிலும் ஒரு ரெண்டு மூணு வழியை நீங்கள் அந்த இருபத்தோரு நாட்கள் பின்பற்றுவதன் மூலம் உங்களுடைய ஆசைகள், அதாவது ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த பிரபஞ்சத்துக்கு நீங்கள் உங்களுடைய குறிக்கோளை வைக்கிறீங்க. முதல் வழி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய லெஃப்ட் ஹேண்டில் இந்த மணிக்கட்டு பகுதியில், அதாவது இடது கை மணிக்கட்டு, அந்த ரிஸ்ட் போர்ஷன், வாட்ச் கட்டுவோம் இல்லையா, இந்த இந்த இடத்துல நீங்கள் தினம்தோறும் நீங்கள் வந்து காலையில் குளிச்சுட்டு வேலைக்கு போகிறீங்க அப்படின்னா நீங்கள் வெளியில் கிளம்பும் போது ஒன் ஒன் செவன் சிக்ஸ் அப்படிங்கிறத எழுதிக்கோங்க. எந்த கலர் பேனாவாக இருந்தாலும் பரவாயில்ல, கலர் வந்து முக்கியமே கிடையாது. கருப்பில் கூட நீங்கள் எழுதலாம், ஒன்றும் தவறு கிடையாது. சரிங்களா? நம்ம வந்து கருப்பு சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்கிறதால நம்ம சிகப்பு, நீலம், பச்சை அப்படின்னு சொல்கிறோம். கலரை பற்றி குழப்பிக்காதீங்க, இந்த எண்களை எழுதுங்க. ஏன்னா இந்த எண்கள் உங்கள் கையில் இருக்கும்பொழுது ஒரு நாளில் அடிக்கடி நீங்கள் இந்த பார்ப்பீங்க. ஒவ்வொரு முறையும் இந்த எண்களை பார்க்கும்போது உங்களுடைய கனவு, லட்சியம், ஆசை, குறிக்கோள் அவை உங்களுக்கு ஞாபகம் வரும். அந்த ஞாபகம் வரும்போது உங்களுடைய கோரிக்கையை பிரபஞ்சமே இது சீக்கிரமாக நிறைவேற்றி கொடுத்துரு அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. இது வந்து நடுவில் அலைஞ்சிடுச்சு அப்படின்னாலும் பரவாயில்ல, ஒன்றும் தப்பு கிடையாது. ஸ்கெட்ச் இருந்துச்சுன்னா எழுதுங்க, அப்படி இல்லைன்னா திரும்ப வீட்டுக்கு வந்து நீங்கள் எழுதிக்கலாம். இது ஒரு வழிமுறை. இப்போ வீட்டில் இருக்கிறவங்க நாங்கள் என்ன பண்ணுறது, நீங்கள் வந்து காலையில் எழுந்திரிச்சதும் உங்களுடைய காலை வேலையெல்லாம் முடிச்சுட்டு இதை நீங்கள் கையில் எழுதிக்கலாம். இது வந்து அடிக்கடி நம்ம பார்க்கறதால அது வந்து நிச்சயமாக நடக்கும். அடுத்த வழிமுறை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஜஸ்ட்டு காலையில் தூங்கி எழுந்திரிச்சதுமே ஒன் ஒன் செவன் சிக்ஸ் அப்படிங்கிறத நீங்கள் ஒரு ரெண்டு நிமிடம் உச்சரிங்க. One one seven six one one seven six அப்படிங்கிறத நீங்கள் உச்சரிக்கலாம். அதே போல் இரவு தூங்க போகிறதுக்கு முன்பும் ஒன் ஒன் செவன் சிக்ஸ் அப்படிங்கிறத நீங்கள் உச்சரிக்கலாம். ஒவ்வொரு முறையும் நீங்கள் உச்சரிக்கும் பொழுது நான் சொன்னேன் இல்லையா, அந்த ஃபைனலாக உங்களுக்கு என்ன ரிசல்ட் வேணும் அதை மட்டும் நீங்கள் விஷுவலைஸ் பண்ணுங்க. நீங்கள் வேலைக்கு போகிறீங்க, வெளிநாட்டுக்கு போய் இறங்கிட்டீங்க, திருமணம் முடிஞ்சிடுச்சு, கிரகப்பிரவேசம் முடிஞ்சு அந்த வீட்டில் நீங்கள் இருக்கிறீங்க, உங்களுக்கு குழந்தை பிறந்துடுச்சு, குழந்தை அழுகிற சத்தம் கேட்குது, அதை மட்டும் நீங்கள் பண்ணுங்க. என்ன ட்ரீட்மெண்ட் நம்ம எடுத்து குழந்தை எப்படி பிறந்தது அதெல்லாம் நீங்கள் வந்து அந்த நடுவில் இருக்கிற ஸ்டெப்பெல்லாம் நீங்கள் யோசிக்கவே யோசிக்காதீங்க. அது நடக்குமா, அது சக்ஸஸ் ஆகிடுமா, அதெல்லாம் வேணவே வேணாம். குழந்தை உங்கள் கையில் இருக்குது, அவ்வளோதான். குழந்தை அழுது அதை நீ குழந்தைய நீங்கள் கொஞ்சுறீங்க. ஸோ அதை மட்டும் நீங்கள் நினச்சி பாருங்கள். ஸோ இது வந்து சாண்டிங் ஒரு முறை. அதுக்கப்புறம் நீங்கள் எழுதி பார்க்கலாம். ஒரு நோட்டு வச்சுருந்து எத்தனை முறை அப்படின்னு கேட்டிங்கன்னா ஃபார்ட்டி ஃபைவ் டைம்ஸு காலையிலையோ அல்லது தூங்க போகிறதுக்கு முன்போ ஒரு நாள் மிஸ் பண்ணிட்டீங்கனாலும் பிரச்சனை கிடையாது. சரிங்களா? ஸோ அடுத்த முறை என்ன அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். லாஸ்ட் மெத்தட் வந்து இதை மாதிரி நம்ம வாட்டர் பாட்டிலோ இல்லை ஃப்ளாஸ்கோ நீங்கள் ஒர்க் பண்ணுற இடத்துக்கு எடுத்துகிட்டு போனாலும் சரி, அல்லது வீட்டில் நீங்கள் வந்து டம்ளரில் தண்ணி குடிக்கிறதுக்கு பதில் இதை மாதிரி ஒரு பாட்டிலில் இந்த எண்களை அதில் எழுதுங்க. இது வந்து ஒரு பழைய பாட்டில், டெமோக்காக நான் எடுத்திருக்கிறேன். என்ன கலர் வாட்டர் பாட்டில் வேணாலும் இருக்கலாம். அதில் வந்து நான் மார்க்கரில் எழுதியிருக்கிறேன் one one seven six. So இதை பார்க்கும்பொழுதுலாம் திரும்ப வந்து அந்த சைக்கிள் வந்து ஆன் ஆகிடும், எனக்கு இது நடக்கணும் அப்படிங்கிறது. ஸோ ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட எப்படியும் வந்து ஒரு நூறு முறையாவது நீங்கள் அதை நினச்சி பார்க்க மாட்டீங்க. இருபத்தோரு நாள் இதை மாதிரி ஒவ்வொரு நாளும் நீங்கள் நூறு முறை நினச்சி பார்க்கும்பொழுது நிச்சயமாக அந்த ஆசை கைகூடும்.
ஸோ இதை பட் இதை மாதிரி நிறைய விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலில் கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் சொல்லுங்கள். எத்தனை பேருக்கு இதை மாதிரிலாம் பிடிக்குதுன்னு எனக்கு தெரியாது இல்லையா? ஸோ அதை சொல்லுங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு விஷயத்துக்கும் நம்ம இதை மாதிரி நம்பர்ஸு, ஸ்விட்ச் வேர்ட்ஸ்லாம் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.